சுவாமி பங்குனி மாதம் புதனது உத்திரோ.
பங்குனி மாதம் முதல் ஒத்திரம்.
ஐயனே பங்குனி மாதம் புதனது உத்திரோ.
பங்குனி மாதம் முதல் ஒத்திரம்.
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில்
எங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாக அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
சாமி கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
காசியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ.
காசியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
சாமி ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார், ஐயனார் ஐயனார் ஆனைமலை ஐயனார், ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார், ஐயனார் ஐயனார் குளத்து பிள்ளை ஐயனார், ஐயனார் ஐயனார் எரிமேலி தர்மசாஸ்தா, ஐயனார் ஐயனார் ஐயன் போலுடையார் சாஸ்தாவா, ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார், ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார், அரிக்கும் சிவனுக்குமா ஹரிகர புத்திராதி தர்மஞான சாஸ்தாவாக பங்குனி மாதத்தில புதனது உத்திரத்தில் ஐயா 18ஆம் தேதியில ஐயன் பிறந்தார.
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் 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 அச்சன்கோயில் ஐயனார் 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 குளத்த பிள்ளை ஐயனார் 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 எருமேலி தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் போலுடைய ராஸ்தாவா ஐயனார் ஐயனார் ஆரியரசுத ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் ஹரிக சிவனுக்குமார் ஹரிகரி புத்ராதே தர்மஞான சாஸ்தாவாக பங்குனி மாசத்தில புதனமே உத்திரத்தில் இல்ல 18ஆம் தேதியில ஐயன் பிறந்தாரு.
அகிலத்தையும் காத்திடவே சாசா பிறந்தார.
ஆயிலத்தையும் காத்திடவே நம்ம சாஸ்தா பிறந்தாரு.
சங்கடங்கள் தீர்த்திடவே வெள்ளையால போனோளா சபரிமலை ஐயனுக்கு ஏ வெங்கடத்தால் தாழ்வடம்மா தங்கத்தால போனோளா தாழ்வடமா பவளக்கல்லா ஏ பொன்னால போனோளா பொன்பதித்த தாழ்வடம்மா ஆனப்பட குதிரப்பட ஐயன் காட்சி பேப்படையா தண்டியலும் பெருமடையோ சாயனத்து கூடரம்மா ஏ ஆன புலி கூட்டத்தோட ஏ ஐயனுக்கோ மெய்யனாக
நம்ம சங்கடங்கள் போக்கிடவே உனக்கு வெள்ளியால போனோலாம் சபரிமலை ஐயனுக்கு வெங்கலத்தால் தாழ்வடமா தங்கத்தால போனோலாம் தாவடமா பவளக்கெல்லாம் பொன்னால போனோலாம் பொன்படித்த தாழ்வடமா ஆனப்பட குதிரைப்பட உனக்கு ஐயன் காட்சி வெப்படையும் அதண்டிகளும் பெரும்படையும் தாயனத்து கூடாரமா ஆனபடி கூட்டத்தோட ஆமையனாக ஆமையனாக
மெய்யனாக வந்த அவதாரம் செய்தார்.
ஆசைதார ஆமையனாக.
அரிக்கும் சிவனுக்கும் என் அரிகர புத்ராதி தர்மஞான சாஸ்தாவாக
ஆமா சுவாமி.
என் ஐயனே உன்னை நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழை குற்றங்களை எல்லாம் காத்து பொறுத்து ரட்சித்து
ஆமோ. ஆமா.
ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும்
ஆமா சுவாமி.
வில்லாதி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் என் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
ஆமா.